ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க தெரியுமா? இன்றைக்கி மத்தியானம் வந்து ரசம் வச்சு நேற்று கீரை வே செய்ய வேணாம்னு எடுத்து வச்சேன். அதை கூட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து valaikai வறுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் பாவக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அது நல்லா பிஞ்சு பாவக்காயாக நல்லா இருந்தது. அதை நல்லா மெலிசாக கட் பண்ணி இதை பக்கடா போடலான்னு ஒரு ஐடியாவில் வச்சுருக்கேன். இதை வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம பக்கடா போடுவோம். பாவக்காய் பக்கடா சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஸ்வீட்லாம் வாங்கினேன்னா கொஞ்சம் பாவக்காய் பக்கடா போட்டுக்குவேன். அது இருந்ததுன்னா நம்மளுக்கு தொட்டுக்கே தேவையில்லைன்னு பார்த்துக்கோங்களேன். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், ரசத்துக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், பழையதுக்கு கூட நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாவக்காய் பக்கடானா. இன்றைக்கி ரொம்ப பிஞ்சாக இருந்தது வாங்கிட்டு வந்தது, அதனால தான் சரி இன்னைக்கு பக்கடா போடுவோம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு செய்வோம். இப்போ ஃபஸ்ட்டு ரசத்தை தாளித்து விட்டுட்டு அப்புறம் கூட்டை தாளிப்போம். சாதம் வச்சுட்டேன், ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு தான் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி தயிர் சாதம் கொடுத்தேன். கீரை வேணான்ட்டாங்க, கீரை சாதம். சரி தயிர் சாதத்தை கொடுத்துட்டு மத்தியானம் வந்து கீரை கூட்டாக சாப்பிட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஓகே, ரசம் கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் கூட்டுக்கு வந்து பருப்பு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதிலே எல்லாம் போட்டு வச்சுக்குவோம். ரசம் பொங்க கட்டியும் இது எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு அப்படியே தாளிச்சு விடலாம். அவ்வளோதான், இது ரெடி. உப்பு தான் போடணும். வெங்காயத்தை கட் பண்ணிக்குவோமா? தக்காளி வந்து நான் பருப்போடு வச்சுருக்கனால அது தேவையில்லை. வெங்காயத்தை கட் பண்ணிக்குவோம்.
ரசம் கொதி வரப்போகுது.
வர வர அது பொங்கி தான் இருக்குது, கொதிக்கலை.
ரசம் கொதிக்காமல் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அம்மா அது கரெக்டாக இருப்பாங்க. கொதி வந்துருச்சு, அம்மா வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ரசம் கொதிக்குதா, வாசம் அடிக்குது அப்படிம்பாங்க. ரசம் கொதிச்சா மட்டும் ஒரு வாசம் வந்துடும் தெரியுமா? ம், அவ்வளோதான், ரசம் ரெடி. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரே பாத்திரத்துல எல்லாத்தையும் செய்ய பார்க்கணும். அது எதை செஞ்சால் அடுத்ததை செய்யலாம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே valaikai போட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் வேற எதுவும் செய்ய முடியாது. ரசம் தாளிச்சிடணும், அடுத்து கூட்டு தாளிக்கிட்டு அதை கூட்டியும் ஊற்றி வச்சுட்டு இதிலே வாழைக்காயும் போட்டுடலாம். ஒரே பாத்திரம். விளக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குல்ல, நம்ம தானே விளக்கணும்.
டைம் ஆயிடுச்சு, ஏதாவது விசேஷ நாள் அப்படிலாம் வந்து நீங்கள் பாத்திரத்தை வந்து அப்போ மிச்சம் பண்ண பார்க்கக்கூடாது. அது அதில் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு போயிடணும். நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பிட்றது தானே கேஷுவலாக விருந்தாளிக்கோ இல்லை நம்ம வந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்கு சமைக்கிறதா இருந்தால் நம்ம கடை கடன்னு நிறையா பாத்திரம் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி வேஸ்ட்டு தானே பாத்திரம் சேர்க்கறது.
மணியை பார்த்துக்க, குக்கர் நிறுத்த.
நிப்பாட்டலாம், இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு. ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிப்பாட்டிடலாம். கீரையை போட்டுருவோம். கொதி வந்து தான் கீரை போடணும், அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். வாழைக்காய் வந்து நாங்கள் வந்து தக்காளி வெங்காயம்லாம் போடாமல் வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டு ஒரு வறுவல் சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த வாழைக்காய் நல்லா பிஞ்சாக இருக்குது வாழைக்காய். இன்னைக்கு இன்றைக்கி எதை சொல்கிறேனே, அந்த பாவக்காயும் நல்லா பிஞ்சாக இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த கடையில் வாங்கிட்டு வந்தது எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப முத்துனா நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுனாலும் வெந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி கல் மாரி இருக்கும் அந்த வாழைக்காய். இது வந்து என்ன எனக்கு கொண்டைக்கான்னு சொல்கிறாங்களா அதுவா? இது பேர் நம்ம இது வந்து நாட்டுக்காய், கொண்டைக்காய் கிடையாது, இது நாட்டுக்காயாம்.
இது நா நாட்டுக்காய்.
கொண்டைக்காய் தான் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். நாட்டுக்காய் வந்து பிஞ்சா ஓரளவு தான் இருக்கும், அதுக்கு மேலே வந்து பழுத்துருன்னு சொல்லுவாங்க, முட்டாது பழுத்துரும். சோம்பும் ஜீரகமும் அந்த மாதிரி கீரை கூட்டுலலாம் போட்டால் நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா நுணுக்கி பவுடராக போட்டுரும். இதில் வந்து தேங்காய் கூட நீங்கள் லைட்டாக ஒரு பிளெண்ட் பண்ணி ஊற்றலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் ஊற்றாமல் வைக்கிறேன். அந்த வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும், ஜீரக வாசனை. ஓகே, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிடுவோமா? கூட்டு ரெடி.
ஓகே, அவ்வளோதான், தண்ணி போதும். வாழைக்காய்க்கு மட்டும் பார்த்து தண்ணி ஊற்றணும். கொண்டைக்கான்னு சொல்கிறோம், அதுக்கு நிறையா தண்ணி ஊற்றலாம். இது வந்து நாட்டுக்காய், அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன். நேற்று வாங்கிட்டு வந்தது, அது நேற்று நைட்டா அவங்க எத்த என்னைக்கு பிச்சாங்கன்னு தெரியாது. எங்கள் ஊர் சைட்லாம் வந்து மரத்துலேருந்து உடனே பறித்து உடனே செய்யுறது. அதெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா பெசரி அள்ளி போடுவாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மூணு வந்து போட்டு நல்லா பெசரிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி தெளிச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதை அப்படியே அள்ளி போட்டுருவாங்க வாழைக்காய். அதுதான் வாழைக்காய் வறுவல். ஏன்னா அது வந்து உடனே செய்யறதுனால பால் நிறையா இருக்கும், டக்குன்னு வெந்துடும். பிஞ்சா தானே இருக்கும், அதனால வெந்துடும். இது வந்து அவங்க பிச்சு நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம வச்சு செஞ்சு அதனால இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன். கொண்டைக்கானா நீங்கள் நிறையா தனியாக தாராளமாக தண்ணி ஊற்றலாம். சரி, இது வேகட்டுதை க்ளோஸ் பண்ணி வைப்போமா? நம்ம வந்து முதல் இப்போ என்ன செய்ய ஆரம்பிக்கணும், பக்கடாவை ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். அதை அரிஞ்சு வச்சு ரொம்ப நேரமாக கிடக்கு. சரி, இதை பெசறதுக்கு நல்லா இதை பெசறதுக்கு நல்லா அலுமினிய குண்டா ஒன்று வச்சுப்போம். ஏன்னா நல்லா அந்த இப்படி இப்படி பெசறதுக்கு இந்த மாதிரி புளி குண்டானா இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகேவா? நம்ம வந்து தனியாக வந்து மசாலாவை பெசரிக்குவோம். அப்புறம் உப்பு பார்த்துட்டு அப்புறம் வந்து பாவக்காய் போட்டுக்குவோம். என்னென்ன போடணுமோ இதில் போட்டுருவோம். அரிசி மாவு இதுக்கு மெயின் வந்து என்ன தெரியுமா, எள்ளு, வெள்ளை எள்ளு. இதோட அந்த பாவக்காய் பக்கோடா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மஞ்சத்தூள். இது வந்து ஆப்ஷனல் தான், நான் கொஞ்சம் கலராக இருக்குமேன்னு போடுறேன். இது வந்து தனி மிளகாத்தூள், அதனால கொஞ்சம் கலர் ஜாஸ்தியாக இருக்கணும், இதை யூஸ் பண்ணுறேன். உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது பெருங்காயம், அப்புறம் வந்து பூண்டு. பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு பூண்டு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்குன்னா போடுங்க, இல்லாட்டி இது ஆப்ஷனல் தான். நான் பூண்டு போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்குமேன்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா தோலோடய தட்டி போட்டுக்கோங்க, தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டோமா, பூண்டு இதை செக் பண்ணிக்கணும், இல்லாட்டி ஏதாவது ஒன்று மறந்துட்டோம்னா நல்லா இருக்காது. இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த மசாலாவை கொஞ்சம் வாயில் போட்டு உப்பு பார்க்கணும்.
நல்லா மெலிசாக சீவ முடிஞ்சால் சீவிக்கிங்க. நான் சீவி பார்த்தேன், சீவ முடியல. நல்லா மெலிசாக கட் பண்ணிட்டேன். உட்காந்து பொறுமையாக பிஞ்சாக இருந்ததுனால நல்லா கத்தியில் வந்து மெலிசாக கட் பண்ண வந்துருச்சு. நல்லா தின்னாக இருக்குது பாருங்க. எப்படி மொத்தமாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குவோம். அந்த மசாலா வந்து அந்த பாவக்காயில் ஒட்டுனா போதும். அந்த பார்த்து பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கணும். ஓகே, நல்லா பெசரியாச்சு. இது வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது உதுத்த மாதிரி போடணும். அப்போ தான் நாலு பக்கமும் இருக்கும். ஓகேவா? நான் வந்து எண்ணெய் போட்டுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பக்கடா போட்டுருவோமா? நல்லா உதுத்த மாதிரி போடணும். அது போடுறதுல கொஞ்சம் பொறுமையாக போடணும். நம்ம வந்து கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடுப்பில் செய்வாங்க, நம்ம வந்து கேஸில் செய்கிறோம். அதனால் கொஞ்சம் வந்து கிறிஸ்பினஸ் வரணும் அப்படின்னா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் போடணும். எப்போவுமே அடுப்பில் செய்கிறதுக்கும் கேஸில் செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். எண்ணெயை தாண்டி போடாதீங்க. எண்ணெயை தாண்டி போட்டோம்னா ஒரு மாதிரி சத சதன்னு நல்லா இருக்காது. அப்படியே இது நம்ம செய்யும் போது அது ஒரு கலகலப்பு தெரியுதா? கிறிஸ்பியாக அந்த மாதிரி இருக்கணும். திருப்பும் போதே கடுக்கு முடுக்குன்னு இருக்கு. கிறிஸ்பியாக இருந்தால் தான் பக்கடா நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். ஓகே, பக்கடா ரெடி. எடுத்துருவோமா? பாருங்க, பாவக்காய் பக்கடா நல்லா ஜூம் வாங்க. ம், சூப்பராக இருக்கு பாருங்க. எடுத்துருவோம். ஓ, சத்தம் கேட்குதா போடும் போதே? கிறிஸ்பியா. சொன்ன பொறுமையாக இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ம், அடுத்த இடையும் போட்டுறேன். பாவக்காய் பக்கடா ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் கடை கடன்னு சமைச்சு முடிச்சாச்சு. என்னென்ன வச்சோம்? கீரை கூட்டு வச்சோமா? ஓகே, அடுத்தது வந்து ரசம், தக்காளி ரசம். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, வாழைக்காய் வறுவல். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் பக்கடா தான். இதை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் உங்களுக்கு என்ன சாப்பிட்டு காட்டல. இது பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சவுண்டு கேட்குதா? மைக்கு கிட்டக்க வச்சு செஞ்சு காட்ட பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பார்த்தீங்களா?
ஏன் தெரியுமா எள்ளு போடுறோம்? எள்ளு போட்டால் அந்த கசப்பு தெரியாதுன்னு சொன்னாங்க. இது வந்து திருச்சியில் வந்து ஒரு ஸ்வீட் கடை இருக்குது, அதில் போய் பா வாங்கி பாருங்கள். பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல் சொல்லாமா என்னன்னு தெரியல, சொல்கிறேன். மயில் மார்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த கடையில் வந்து பாவக்காய் பக்கோடா வாங்கினீங்கன்னா அதில் எள்ளு இருக்கும். அதை கேட்டோம். அந்த அதில் என்னன்னு கேட்டாக்கா அந்த எள்ளு போட்டாக்கா அந்த கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுமா, அதனால எள்ளு சேர்ப்பாங்களாம். அதனால தான் நானும் எள்ளு போட்டு வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. லைட்டாக கசப்பு இருந்தால் தான் பாவக்காய்னா கசக்க தானே செய்யும், கசக்காமல் எப்படி இருக்கும் பாவக்காய்? ஆனால் அந்த எள்ளோட சாப்பிடும்போது கம்மியாக தான் இருக்குது, ரொம்பலாம் தெரியல. நல்லா தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்கு, நல்லா புளிக்குழம்பு தான் பெஸ்ட்டு. புளி குழம்புக்கு அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ம் சாப்பிட எனக்கு கசக்குது, லைட்டாக கசக்குது, ஆனால் எனக்கு தெரியல, எனக்கு பிடிச்சிருக்கு. பாவக்காய் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்போ மாதிரி வறுத்து வறுத்து சாப்பிட்றத நம்ம போய் கடையில் போய் பாவக்காய் பக்கோடா வாங்கிட்டு வரது, வீட்டில் இருக்கிறத வச்சு போட்டுக்கலாம். என்ன கடல மாவு, அப்புறம் வெள்ளை எள்ளு, அப்புறம் வந்து அரிசி மாவு, இப்போ நம்ம பக்கோடாவுக்கு என்னென்ன போடுறோமோ அதெல்லாம் போட்டோம்னா பக்கோடா ஆயிடுது, அவ்வளோதான். தண்ணி மட்டும் ரொம்ப ஊற்றிடாதீங்க, சும்மா தெளித்து பெசர்னா போதும். அப்போ தான் கிறிஸ்பியாக விட்டுட்டு சத சதன்னு இருக்கும். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.